Welcome to Nellai Village Food. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு சிம்பிளான ஒரு சமையல் தான் பண்ண போறோம். பீர்க்கங்காய் கடையல். பீர்க்கங்காய் கடையல் வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் இன்னைக்கு வந்து மண் சட்டியில தான் செய்ய போறேன். குக்கர்ல கூட செய்யலாம். குக்கர்ல செஞ்சீங்கன்னா ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். ஆனா மண் சட்டியில செஞ்சீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க இன்னைக்கு பீர்க்கங்காய் கடையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய் கடையல் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு மண் சட்டி அடுப்புல வச்சிடலாம். சட்டி சூடாகட்டும். இப்போ மண் சட்டி நல்லா சூடாயிருச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை அந்த எண்ணெயில போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அப்புறமா பச்சை மிளகா தக்காளி எல்லாம் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா கலர் மாற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூட தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துடலாம். இதோட இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஒரு எட்டு பச்சை மிளகாய் எடுத்து நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அது இதில் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டுமே போட்டு வதக்கியாச்சு. இப்போ இதோட தக்காளி சேர்த்துடலாம். மூணு தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அது இதில் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி நல்லா மசிய வதக்கிடலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதோட பீர்க்கங்காய் சேர்த்துடலாம். ஒரு அரை கிலோ பீர்க்கங்காய் எடுத்து நான் வந்து நல்லா கட் பண்ணி வச்சிருக்கிறேன் பொடியா. இப்போ அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். கல்லுப்பு போடுறேன் ஒரு ஸ்பூன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பீர்க்கங்காயிலேருந்தே கொஞ்சம் தண்ணி விடும். தக்காளி நம்ம போட்டிருக்கனால இதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி விடும். நம்ம கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். பீர்க்கங்காய் கடையில் பொறுத்த வரைக்கும் காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான். நான் வந்து ஆறு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. வெறும் பச்சை மிளகாய் மட்டும் போட்டால் போதும். இப்போ பீர்க்கங்காவும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு. நம்ம பீர்க்கங்காய் வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துச்சுன்னா தான் கடையிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் குக்கரில் போட்டு நாலு விசில் விட்டுட்டு கடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் மண் பாத்திரம் அப்படின்றதுனால இதை மூடி வச்சு வேக வைக்கிறேன். நல்லா வேகட்டும். இப்போ மூடி வச்சாச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா பீர்க்கங்காய் நல்லா வெந்துடும். பீர்க்கங்காய் நல்லா வெந்தாதான் கடையிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா வேகட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ திறந்து பார்த்துடலாம். மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா அடிக்கடி நடுவில் வந்து கிளறி விட்டுருங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். பாருங்க, பீர்க்கங்காய் வந்து நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு கடைஞ்சிடலாம். நல்லா பருப்பு கடையிற மத்து வச்சு கடைஞ்சிடலாம். கடையிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். நல்லா கடையணும். குக்கரில் வச்சிங்கனாலும் இந்த மாதிரி இறக்கி வச்சுட்டு நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. இப்போ நல்லா கடைஞ்சாச்சு. இந்த அளவு கடைஞ்சா போதும், ரொம்ப நைஸாக கடையணுன்ட்டு இல்லை. கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம தாளிச்சு விட்டுடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சிடலாம். கரண்டி நல்லா சூடாகட்டும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சிருக்கிறேன் வாசனைக்காக. கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை. தாளிச்சாச்சு. இதை கடையில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். சூப்பரான பீர்க்கங்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையா இருக்கு. நான் அன்னைக்கு சாதத்தோட சேர்த்து சாப்பிட்றதுனால இவ்வளோ கெட்டியாக கடைஞ்சிருக்கிறேன். உங்களுக்கு வந்து டிஃபனோட சாப்பிட்றீங்க, தோசை இட்லியோட அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பீர்க்கங்காய் கடையில் சாதத்தோட தான் சாப்பிட போறேன். இந்த பீர்க்கங்காய் கடையில் வச்சு நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாமே சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். பீர்க்கங்காய் கடையில் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கு. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது நீங்கள் நினைச்ச உடனே ஒரு பத்து நிமிஷத்துல செஞ்சிடலாம். நான் மண் பாத்திரத்துல செஞ்சிருக்கேன். குக்கர்ல செஞ்சீங்கன்னா இன்னும் சீக்கிரமா ரெடி ஆயிடும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்ல, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bye bye.